ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். உங்கள் சிந்தனைக்கு என்ற தலைப்பில் என்னுடைய செய்திகளை கிரமமாக கேட்டு வர உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் இந்த செய்தியை இப்பொழுதுதான் முதல் முதலாக கேட்பீர்கள் என்றால், இந்த செய்திகள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்றால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் அப்படி செய்யும் பொழுது என்னுடைய செய்திகளை பற்றியுள்ள நோட்டிபிகேஷன் உங்களுக்கு கிரமமாக வந்து சேரும். இந்த நாளுடைய தலைப்பு என்னவென்றால், விசுவாசிகள் மருத்துவ ஆலோசனையை நாடுவது தவறா? இந்த கருத்தின் அடிப்படையில் கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கலாம். பொதுவாக பழைய ஏற்பாட்டில் ஒரு வசனம் ஒன்று காணப்படுகிறது. 2 நாளாகமம் 16:12.
ஆசா அரசாண்ட 39ஆம் வருஷத்திலே தன் கால்களில் வியாதி கண்டு அவன் நோவு மிகவும் உக்கிரமாயிருந்தது. அவன் தன் வியாதியிலும் கர்த்தரை அல்ல பரிகாரிகளையே தேடினான்.
யூதா தேசத்து ராஜாவான ஆசா தான் சுகவீனப்பட்ட பொழுது கர்த்தரை தேடாமல் வைத்தியரின் உதவி நாடினான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு வசனத்தை அடிப்படையாக வைத்துக் கொண்டு மருத்துவ உதவியை நாடக்கூடாது, கர்த்தரைத்தான் நாட வேண்டும் என்று சாதிக்கிறவர்கள் அதிக பேர் உண்டு. மருத்துவ உதவியை நாடுவது விசுவாச குறைச்சல் என்று சொல்கிற கருத்தும் உண்டு. மருந்து எடுக்கலாமா வேண்டாமா என்கிற கருத்தும் சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த 2 நாளாகமம் 16:12 எடுத்து போதிப்பவர்கள் அது எந்த சூழ்நிலையில் எதற்காக ஏன் இந்த வசனத்தை கர்த்தர் எழுதி வைத்தார் என்கிற அந்த வரலாற்று பின்னணியை சரியாக புரிந்து கொள்ளாமல் இந்த ஒரு வசனத்தை மட்டும் வைத்துக் கொண்டு நாம் மருத்துவ உதவியை நாடக்கூடாது என்று சாதிப்பார்கள். எனவே இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற காரியம் என்னவென்றால், ஆசா மன்னன் ஏன் இப்படி ஒரு காரியத்தை செய்தான், ஏன் இந்த காரியம் நடந்தது என்பதை நாம் தெளிவாக இப்பொழுது பார்க்கலாம். 1 அரசர்கள் புத்தகம் 15வது அதிகாரம் 11 முதல் 29 வரை உள்ள வசனங்களில் பார்க்கலாம். மற்றபடி 2 நாளாகம புத்தகம் 15வது அதிகாரம் 16ஆம் வசனத்திலும் பார்க்கலாம். இரண்டையும் இணைத்து பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு முழுமையான சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ளலாம். எப்படி என்றால், இவனுடைய ஆவிக்குரிய ஆரம்பம் மிகவும் பிரகாசமாக இருந்தது. கர்த்தருடைய வழிகளில் செம்மையான காரியங்களை செய்தான், கர்த்தருக்கு பிரியமான வழிகளில் நடந்தான் என்று 2 நாளாகம புத்தகம் 15வது அதிகாரத்தில் இவனை பற்றி தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி என்றால், இவன் ஆண்ட காலங்களில் 35 வருடங்கள் காலம் மட்டும் போரே நடக்கவில்லை, அமைதியாக இருந்ததாக நாம் பார்க்கலாம்.
ஆசா அரசாண்ட 35ஆம் வருஷம் மட்டும் யுத்தம் இல்லாதிருந்தது.
அவனுடைய ஆரம்பம் மிகவும் பிரம்மாண்டமாக இருந்தது. அது மாத்திரமல்ல, தன் ஜனங்களை ஒன்று சேர்த்து எல்லோரும் கர்த்தரை தேட வேண்டும், கர்த்தரை தேடாதவர்கள் கொலை செய்யப்பட வேண்டும், சிறியோர் முதல் பெரியோர் வரை எல்லோரும் கர்த்தரை தேட வேண்டும் என்று சொல்லி இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரோடு ஒரு உடன்படிக்கை போட செய்தான். அந்த அளவுக்கு கர்த்தரை தேடும்படியான ஒரு மிகப்பெரிய தூண்டுதலை தன் ஜனங்கள் மத்தியில் ஏற்படுத்தியவன் தான் இந்த ஆசா மன்னன். அதன் நிமித்தமாக யூத மக்கள் எல்லோரும் மகிழ்ச்சி அடைந்து இறைவனை தேடியதாக 2 நாளாகம புத்தகம் 15வது அதிகாரம் 13 முதல் 15 வரை உள்ள வசனங்களை பார்க்கலாம்.
இந்த ஆணைக்காக யூதா ஜனங்கள் யாவரும் சந்தோஷப்பட்டார்கள். தங்கள் முழு இருதயத்தோடும் ஆணையிட்டு தங்கள் முழு மனதோடும் அவரை தேடினார்கள். கர்த்தர் அவர்களுக்கு வெளிப்பட்டு சுற்றுப்புறத்தாரால் யுத்தமில்லாதபடிக்கு அவர்களை இளைப்பாறப் பண்ணினார்.
ஒரு சட்டத்தையே போட்டான், எல்லாரும் கடவுளை தேடணும், மகிழ்ச்சியா இருக்கணும், முழு இருதயத்துடன் தேடணும் என்று எல்லாருக்கும், சிறியவர் பெரியவர் ஆண் பெண் எல்லாருக்கும் சட்டத்தை போட்டு அதன் நிமித்தமாக இந்த நாட்டை தன் கீழுள்ள மக்களை கர்த்தருக்கு நேராக வழி நடத்தின ஒரு மிகப்பெரிய ஒரு காரியத்தை செய்தவன் தான் இந்த ஆசா ராஜா. அதை விட முக்கியமான காரியம் என்னன்னா, அவனுடைய பாட்டியின் பேர் மாக்காள் என்று சொல்லப்படுகிறவள். இவதான் ராஜ மாதாவாக இருந்தாள். ஆனால் இவள் புற இனத்தை சேர்ந்த பெண்மணி. இவள் செய்த காரியம் என்னவென்றால், தன்னுடைய தேசத்தில் விக்கிரக தூணை ஏற்படுத்தி அது விக்கிரகங்களுக்கு தோப்புகளை உருவாக்கினதாக நாம் பார்க்கலாம். இதனால் இந்த ஆசா ராஜா அந்த ராஜ மாதாங்கிற அந்த பதவியில் இருந்து மாக்காளை கீழே இறக்கி அவர் செய்த அத்தனை காரியங்களையும் தடுத்து நிறுத்தி அந்த விக்கிரக வழிபாட்டை உருவ வழிபாட்டை இல்லாமல் மிக செய்வதற்கான பல காரியங்களை செய்ததாக 2 நாளாகமம் புத்தகம் 15வது அதிகாரம் 16-17 பார்க்கலாம். இப்படி அவன் கர்த்தருடைய பார்வைகளில் மிக செம்மையான காரியங்களை ஒரு 35 ஆண்டுகள் செய்தான். அதற்கு பிறகு அவனுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டது. எப்படி என்றால், 2 நாளாகமம் 16ஆம் அதிகாரத்தை பார்க்கும் பொழுது அவனுடைய யூத தேசத்திற்கு எதிர் தேசமாக காணப்பட்ட இஸ்ரவேல் தேசத்தை ஆண்ட மன்னன் யார் என்றால் பாஷா என்கிற மன்னன். இந்த மன்னன் செய்த ஒரு காரியம் என்னவென்றால், தன்னுடைய தேசத்தில் உள்ள மக்கள் யூதா தேசத்திற்கு போய் அங்கே கடவுளை ஆராதிக்க கூடாது என்பதற்காக ராமா என்கிற இடத்தில் ஒரு மிகப்பெரிய அரணை கட்டினான் என்று 16:1 பார்க்கலாம். அதே நிமித்தம் இந்த ஆசா மன்னன் பாஷாவோடு நேரடியாக போரிட்டிருக்கலாம். ஆனால் அதற்கு பதிலாக கர்த்தரை நம்பாமல் ஒரு தந்திரமான ஒரு காரியத்தை செய்தான். என்னவென்றால், சிறிய தேசத்தை ஆண்ட ஒரு மன்னனோடு ஒரு உடன்படிக்கை பண்ணினான். என்ன உடன்படிக்கை என்றால்,
அப்பொழுது ஆசா கர்த்தருடைய ஆலயத்திலும் ராஜாவின் அரமனையிலும் உள்ள பொக்கிஷங்களிலுள்ள வெள்ளியும் பொன்னும் எடுத்து தமஸ்குவில் வாசம் பண்ணுகிற பெனாதாத் என்னும் சீரியாவின் ராஜாவினிடத்துக்கு அனுப்பி.
அவனுக்கு தேவாலயத்தில் உள்ள திரளான செல்வங்களையும் வெள்ளியும் பொன்னையும் அதுபோக தன்னுடைய சொந்த தங்கத்தையும் வெள்ளியும் கொடுத்து அந்த சிரியா தேசத்து மன்னனோடு உடன்படிக்கை பண்ணினான். அதனுடைய உடன்படிக்கையுடைய காரியம் என்னன்னா, இந்த சிரியா தேசத்து மன்னன் ஏற்கனவே பாஷாவோடு உடன்படிக்கை கொண்டிருந்தான். அந்த உடன்படிக்கை ரத்து செய்து அதை கேன்சல் பண்ணும்படியான ஒரு காரியத்தை இவன் தன் பணத்தின் மூலமாக சாதித்தான். இதன் நிமித்தமாக அந்த சிறிய தேசத்து மன்னன் தன் ஒரு படையை அனுப்பி அந்த பாஷா மன்னனுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பை கொடுத்தபடியினாலே இஸ்ரவேலை ஆண்ட அந்த பாஷா மன்னன் தன்னுடைய திட்டத்தை, அந்த அரணை சுற்றி அமைக்கக்கூடிய அந்த காரியத்தை விட்டுவிட்டான். இதுதான் ஆண்டவருக்கு ஒரு மிகப்பெரிய கோபத்தை உண்டு பண்ணியது. அந்த சிரியா தேசத்து மன்னனோடு உடன்படிக்கை செய்து கொள்வதற்காக தன்னுடைய செல்வத்தை மட்டுமல்ல, எருசலேம் தேவாலயத்தினுடைய பொன்னையும் வெள்ளியையும் கொடுத்ததாக 2 நாளாகமம் 16:2 பார்க்கலாம். இது கர்த்தருடைய கோபத்தை அதிகமாக்குவதற்கு ஒரு மிகப்பெரிய காரணமாக அமைந்தது. கர்த்தருடைய செல்வத்தை எடுத்து தவறான காரியங்களுக்கு நாம் பயன்படுத்தக்கூடாது. இன்றைக்கு சபைகளில் காணப்படுகின்ற செல்வங்களை அரசாங்க அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுப்பதற்காகவோ தவறான காரியங்களை பயன்படுத்துவதற்காகவோ கர்த்தருக்காக விசுவாசிகள் கொடுக்கிற காணிக்கையை பயன்படுத்துவது என்பது மிகவும் ஒரு எச்சரிக்கையான ஒரு காரியம் என்பதை சபை தலைவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தான் செய்த எத்தனையோ உதவிகளை நம்பாமல் சிறிய தேசத்து மன்னனினுடைய ஆதரவை தேடின அந்த காரியம் கர்த்தருக்கு மிகப்பெரிய கோபத்தை வரவழைத்தது. அதன் காரணமாக என்ன நடந்தது என்றால், ஒரு தரிசனக்காரனை கர்த்தர் எழுப்பினான். அவனுடைய பேர் அனானி என்று பேர். அவன் கர்த்தருடைய வார்த்தையை ஆசாவின் சொல்லி, நீ மிகப்பெரிய நம்பிக்கை துரோகத்தை பண்ணிவிட்டாய், நீ என்னை நம்பாமல் சிரிய தேசத்துடைய அந்த மன்னனை நம்பினபடியினாலே இனி உன் தேசத்தில் போர் சூழலை சந்திப்பாய், யுத்தங்களை சந்திப்பாய் என்கிற மிகப்பெரிய எச்சரிப்பை கொடுத்து விட்டார். அது மாத்திரமல்ல, நீ உன்னுடைய கடந்த கால வெற்றியெல்லாம் மறந்துவிட்டு நீ மூடத்தனமாக இந்த சிரியா மன்னனோடு பண்ணின உடன்படிக்கையை உனக்கு ஆபத்தாக வந்துவிட்டதுன்னு சொல்லி அந்த தரிசனக்காரன் மூலமாக ஆசா எச்சரித்தார். ஆனால் இந்த எச்சரிப்புக்கு அந்த ஆசா மன்னன் பயப்படாமல் அந்த தரிசனக்காரனை சிறையில் அடைத்தான். அது முதற்கொண்டு அவன் தன் மக்களை கொடுமையாக நடத்தினான் என்று 2 நாளாகமம் புத்தகம் 16 அதிகாரம் 10 வசனத்தில் பார்க்கலாம். அடுத்தபடியா பார்க்கும் பொழுது, இந்த வீழ்ச்சியை தடுப்பதற்காக ஆண்டவர் அவனுக்கு ஒரு காலில் ஒரு நோயை கொடுத்தார். கர்த்தர் அவனுக்கு வியாதியை கொடுத்த நோக்கம், அவன் கர்த்தரிடத்தில் மறுபடியுமாக திரும்ப வேண்டும் என்கிற நோக்கத்தோடு கூட அந்த ஆசா மன்னனுக்கு கர்த்தர் அப்படிப்பட்ட நோயை கொடுத்தார். அந்த தண்டனையுடைய நோக்கத்தை ஆசா புரிந்து கொள்ளாமல் கர்த்தரை தேடாமல் மருத்துவரை தேடினான். இதுதான் இந்த இடத்துல கான்டெக்சுவலா நாம் புரிந்து கொள்ளக்கூடிய காரியம். மருத்துவ உதவி வேண்டாம் என்பதற்காக அல்ல, கர்த்தரை தேடுவதற்கு பதிலாக மருத்துவரை நாடினான் என்பதுதான் இதில் சொல்லக்கூடிய முக்கியமான கருத்தாகும். எனவே இதை வைத்துக் கொண்டு மருத்துவ உதவியை நாடக்கூடாது, மருத்துவரை நாடக்கூடாது, கர்த்தரையே தேட வேண்டும் என்று சொல்வது இந்த வசனத்தின் சொல்லப்பட்ட அந்த சூழ்நிலைக்கு ஏற்றபடி அர்த்தம் புரிந்து கொள்ளாமல் நாம் சொல்லுகிற காரியமாகும். இந்த இடத்தில் மருந்து எடுக்கலாமா வேண்டாமா என்பதை பற்றியுள்ள காரியம் அல்ல. மருத்துவ உதவியை விசுவாசிகள் ஏற்றுக்கொள்ளலாமா வேண்டாமா என்பதுதான் இந்த இடத்தில் நாம் சொல்லக்கூடிய ஒரு காரியம். விசுவாசிகள் மருத்துவ உதவியை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது வேதத்தின்படியான ஒரு காரியம். எப்படி என்றால், பழைய ஏற்பாட்டிலேயே எசேக்கியா ராஜா சுகவீனப்பட்ட பொழுது அவனுடைய அந்த பிளவின் மீது அத்திப்பழத்து அட்டையை கொண்டு போடும்படியாக ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 38:21 பார்க்கலாம். இது எதை குறிப்பது என்றால், மருந்து எடுப்பது தவறல்ல என்கிற காரியத்தை குறிக்கிறது. இங்கு அத்திப்பழத்து அட்டை என்பது ஒரு மருந்தாக பயன்படுத்தப்பட்டது. எனவே மருந்து பயன்படுத்துவதும் தவறல்ல என்பதை இந்த இடத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்ளலாம். அது மாத்திரமல்ல, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே லூக்கா 5:31 தெளிவாக சொல்கிறார்.
இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, பிணியாளிகளுக்கு வைத்தியன் வேண்டியதேயல்லாமல் சுகமுள்ளவர்களுக்கு வேண்டியதில்லை.
இவ்வளவு தெளிவாக வசனம் இருக்கும்போது வியாதிப்பட்டவனுக்கு மருத்துவர் அவசியம். எனவே நாம் புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி என்னவென்றால், ஒரு நோய் எதற்காக வருகிறது, ஏன் வருகிறது என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய தவறுதலுக்காக வருகிறதா, நம்முடைய பாவங்களுக்காக வருகிறதா, அந்த பாவத்து நிமித்தம் மறுபடியுமாக நம்மை ஆண்டவரோடு இணைத்துக் கொள்ள காரியத்துக்காக கர்த்தர் அந்த நோயை அனுமதித்தாரா, இதனுடைய அடிப்படையில் பார்த்து கர்த்தரை தேட வேண்டுமே தவிர வெறுமனே மருத்துவ உதவியை ஏற்றுக்கொள்வதை தவறு என்று சொல்வது சரியல்ல. அது மாத்திரமல்ல, ஒரு நோய் வருவதற்கு எத்தனையோ காரியங்கள் உண்டு. நம்முடைய சரீர பலவீனத்தின் நிமித்தமாக வரலாம், சாப்பிட சாப்பாடு நிமித்தமாக வரலாம், பலவிதமான உடல் உபாதைகள் மூலமாக நோய்கள் வரலாம். அதற்கெல்லாம் மருந்து எடுப்பதில் எந்த தவறும் இல்லை, டாக்டர் போய் பார்ப்பதில் எந்த தவறும் இல்லை, மருத்துவ ஆலோசனையை தேடுவதில் எந்த தவறு இல்லை. ஆனால் நம் ஒரு நோயை கர்த்தர் அனுமதித்திருக்கும் போது அப்பொழுது நாம் யோசித்து பார்த்து கர்த்தரை தேடுவதற்கு பதிலாக மருத்துவரை தேடுவதுதான் தவறு என்கிற கண்ணோட்டத்தில் தான் இந்த 2 நாளாகமம் 16:12 சொல்லப்பட்ட வார்த்தையோட உண்மையான அர்த்தம். இந்த இடத்தில் மருந்து எடுக்கலாமா வேண்டாமா என்பதை பற்றியுள்ள விவாதம் அல்ல, அது வேறொரு விவாதம். விசுவாசிகள் மருத்துவ ஆலோசனை பெறலாமா வேண்டாமா, மருத்துவ ஆலோசனை பெறுவது விசுவாச குறைச்சல் என்று சொல்வதற்கு தான் இந்த பதிலை நான் பதிவிடுகிறேன். எனவே மருத்துவ ஆலோசனை பெறுவதில் எந்த தவறும் இல்லை. அப்போஸ்தலனாகிய பவுல் கூட தனக்கு கூட அந்த பிரயாணங்களில் லூக்காவை கூட்டிச் சென்றதாக பார்க்கலாம். கொலோசெயர் 4:14 பவுல் இப்படி எழுதுகிறார், என் பிரியமான வைத்தியனாகிய லூக்கா என்று சொல்கிறார். அப்படி என்றால் பவுலோடு கூட இந்த லூக்கா எப்பொழுதும் கடந்து கூட சென்றதாக பார்க்கலாம். இப்படி பல வசனங்களை நாம் பார்க்கலாம். எனவே மருத்துவ ஆலோசனை பெறுவதில் எந்த தவறும் இல்லை. அதேவேளை கர்த்தரை புறக்கணித்து விட்டு மருத்துவரை மட்டும் அதிகமாக நம்புவது, போக்கஸ் பண்ணுவதும் தவறு. இரண்டுமே நம்முடைய நோய்கள் எதற்காக வந்திருக்கு என்பதை புரிந்து கொண்டு முதலில் கர்த்தரை தேட வேண்டும். அதே நேரத்தில் மருத்துவ உதவியை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த இரண்டையும் சமநிலையில் பார்க்க வேண்டும். தவிர ஒரே ஒரு வார்த்தை மட்டும் உறுதியாக பிடித்து கொண்டு கர்த்தரை தேடாமல் மருத்துவரை தேடினான் என்கிற வார்த்தையை நாம் தவறான ஒரு வியாக்கியத்துக்கு நேராக நாம் நடத்தி சென்று விடக் கூடாது. எனவே இந்த கருத்தின் மூலம் சொல்லக்கூடிய காரியம் என்னவென்றால், மருத்துவ உதவி அவசியம். மருத்துவர்களை நாடுவதில் எந்த தவறும் இல்லை. மருத்துவர்களை நாடுவது எந்த விதமான விசுவாச குறைச்சலும் இல்லை என்பதை இதன் மூலமாக நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இறுதியாக ஒரு சில வார்த்தைகள். இந்த 2 நாளாகம புத்தகம் 16வது அதிகாரம் 12வது வசனத்தில் சொல்லப்பட்ட இந்த வார்த்தைகளை நாம் எதற்கு பயன்படுத்தக்கூடாது என்றால் தெய்வீக சுகம், ஃபெய்த் ஹீலிங், டிவைன் ஹீலிங் போன்ற உபதேசங்களுக்கு ஆதாரமாக இந்த வசனத்தை பயன்படுத்தக்கூடாது. இதில் சொல்லப்பட்ட நிகழ்வுகள் என்பது முற்றிலும் வித்தியாசமானது. இதற்கும் தெய்வீக சுகத்திற்கும் இதற்கும் ஃபெய்த் ஹீலிங்க்கு எந்த சம்பந்தமும் கிடையாது என்பதுதான் இந்த பதிவினுடைய முக்கியமான நோக்கம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த செய்திகள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்றால் லைக் பண்ணுங்க. கர்த்தர் தாமே இந்த செய்தியை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.